Toss win by S L R Padumen choice court. இவ்வாட்டம் முடிந்த மறுகணம் களம் ஆட வேண்டிய அணிகள் பால்காரர் நினைவு அன்னமார் கோயில், உழவன் SPORTS வேளாண்குட்டை. தம்பி கொஞ்சம் ரெடி ஆயிக்குங்க. பால்காரர் நினைவு அன்னமார் கோயில், உழவன் SPORTS வேளாண்குட்டை. தம்பி ரெண்டு டைம் சொல்லிட்டேன், தூங்கிடாதீங்க. டைமருக்கு ஒரு பையன் வர சொன்னாங்க. தம்பி டேய் டைமருக்கு வர சொன்னாங்க, வாங்க பாருங்க. ஒடியாட தம்பி டேய், தூங்கக்கூடாது தூங்கக்கூடாது. அது யார் வந்தாலும் சரி. தம்பி இந்தாவா ஆபீஸில் டைம் பார்த்துங்க. இரு அணிகளும் ஜீரோ ஜீரோ. முதல் வெற்றி புள்ளியை யார் துவங்குவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். யார், நீயா நானா? எஸ்எல்ஆர் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளியை எடுத்து ஆடிக்கொண்டுள்ளனர்.
ரெண்டு மூணு, ரெண்டு மூணு. தம்பி அப்படியே உட்காருங்க தம்பி. எஸ்எல்ஆர் ரெண்டு, வைராபாளையம் மூன்று, எஸ்எல்ஆர் இரண்டு. Favour of Vairapalayam. தம்பி லைன் நம்பர் தம்பி கேரளுக்கு வந்திருக்காரு தம்பி. வைராபாளையம் மூன்று, எஸ்எல்ஆர் இரண்டு. ஒரு வெற்றி புள்ளி முன்னிலை. தம்பி அப்படியே லைனா உட்கார வச்சு குட்டி. தம்பி லைன் நம்பர் தம்பி, தம்பி இந்த சைடு. தம்பி எஸ்எல்ஆர் சைடு லைன் நம்பர் தம்பி துண்டு வச்சிருக்கிற தம்பி லைனா உட்கார வச்சுக்க சரியா? உன்னைத்தான் கேட்பா அப்புறம். எஸ்எல்ஆர் இரண்டு, வைராபாளையம் மூன்று. எஸ்எல்ஆர் ரெண்டு, வைராபாளையம் மூன்று. ஓ காட். ஏங்க எஸ்எல்ஆருக்கு ரெண்டு, வைராபாளையத்துக்கு ஒன்று. நாலு நாலு. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளி. நீயா நானா, சிங்கமா புலியா? எது சிங்கம் எது புலின்னு சொல்லுங்க அப்ப. ஓ காட். பிஎஸ்சி வைராபாளையம் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் எஸ்எல்ஆர் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டுள்ளனர். லைன் நம்பர் எஸ்எல்ஆர் ஆறு, வைராபாளையம் அஞ்சு. நீயா நானா? ஈரோடு மாவட்டத்தில் ரெண்டு டீம்னா நல்ல டீம். ஆனா எஸ்எல்ஆர் பாடுமின்னாவே ஈரோடு மாவட்டத்தில் தெரியும். வைராபாளையம் அந்த மாதிரி டீம் தான்.
உள்ளூர் டீமுக்கு மட்டும் தான் கை தட்டுறாங்க.
வைராவளையம் ஐந்து, எஸ்எல்ஆர் ஏழு.
நல்லா விளையாடுற எல்லா டீமும் கை தட்டுது.
ஃபேவர் ஆஃப் எஸ்எல்ஆர் ஏழு அஞ்சு. எஸ்எல்ஆர் ஏழு, வைராவளையம் ஐந்து. நீயா நானா என்று பார்ப்போம். நம்ம கண்ணனை அழுங்காம நின்று பார்த்துட்டு இருக்காரு கம்பத்துக்கு பக்கத்துல. அப்படியே இங்க விழா மேடைக்கு வந்தீங்கன்னா பரவாயில்ல, வருவீங்களா? வரோன்னு. எஸ்எல்ஆர் ஏழு, வைராவளையம் ஐந்து. வைராவளையம் ஆறு, வைராவளையம் ஆறு, எஸ்எல்ஆர் ஏழு. ஒரு வெற்றி புள்ளி முன்னிலை. ஓ, அருமையான வெற்றி புள்ளி. எட்டு ஆறு. எட்டு எட்டு ஆறு. எஸ்எல்ஆர் எட்டு, வைராவளையம் ஆறு. Favour of S L R. Audience உற்சாகம் இருந்தால் ஆட்டம் அதிவிரைவாக இருக்கும், விறுவிறுப்பாக இருக்கும். சாரி, எட்டு ஆறு. அப்பா இந்த உங்களுக்கு இல்லை. எட்டு ஆறு. Time out for S L R. First half time out. First time out. எட்டு ஆறு.
பசங்க வந்தாங்க, எங்கே ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
எஸ்எல்ஆர் எட்டு, பேராவளையம் ஆறு. இரண்டு வெற்றி புள்ளி முன்னிலை எஸ்எல்ஆர். ஈரோடு மாவட்டத்தில் ரெண்டு டீம்னா நல்ல டீம் தான், பேர் வாங்கின டீம். ஆனா ஆட்டம் இனி விறுவிறுப்பாக இருக்கும். ஒன்பது ஆறு.
தலைவரே டைமர் யார்கிட்ட இருக்கு?
மண்டை கொடுத்து தள்ளுன.
டைமர் உங்ககிட்டயே இருக்கு.
ஒன்பது எஸ்எல்ஆர்,
டைமர் உங்ககிட்ட தான் இருக்கா?
வைராவளையம் ஆறு. பழைய மாதிரியே டி ஷர்ட் ஈ ரோடைன்னு அடிச்சிருக்கிறாங்கப்பா, அருமை. எஸ்எல்ஆர் ஒன்பது, வைராவளையம் ஆறு.
கோழி அவ்வளோ நேரம் கூவிக்கிட்டே இருக்கு. ரெண்டு மணிலேருந்து கூவிக்கிட்டே இருக்கு. விடியாலம் கூவுறதெல்லாம் போச்சு.
ஆட்ட இடைவேளையின் போது ஒன்பது ஏழு,
நான் இதில் டைம் ஓடும் எங்களுக்கு.
வைராவளையம் ஏழு, எஸ்எல்ஆர் ஒன்பது.
டைம் ஓடுதில்ல. இல்லை இல்லை, பர்ஃபெக்டாக வராது. ஏன்னா கிளாஸ் நடுவில் நான் லைவ் ஆன் பண்ணிடுவேன்.
இவ்வாட்டம் முடிந்த மறுகணம் களம் காண வேண்டிய அணிகள் பால்காரர் நினைவு அம்மன் கோ அன்னமார் கோயில், உழவன் SPORTS வேளாங்குட்டை.
ஆ, அதை கால்குலேட் பண்ணி
முதல் அழைப்பு. இரண்டாம் அழைப்பு
கவனிக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு.
பால்காரர் நினைவு அன்னமார் கோயில், உழவன் SPORTS வேளாங்குட்டை. அவ்வாட்டத்தை தொடர்ந்து புதிய திராவிட களம் அவல் பூந்துறை, பிரதேஷ் மெமோரியல் பொள்ளாச்சி. அதனையும் தொடர்ந்து சேரன் இபிபி நகர், நெப்போலியன் மொளசி. அதனைத் தொடர்ந்து S C A T Villupuram, G H S S Arachalur. அவ்வாட்டத்தையும் தொடர்ந்து விஓசி நாமக்கல், காளிமுத்து நினைவு மணமகள் மன்றம் வெள்ளோடு. அழைத்த அழைத்த குழுக்கள் அனை அனைத்து டீமும் ரெடியாக இருக்கவும்.
அருமை அருமையான டைம். பத்து வெற்றி புள்ளிகளை எடுத்து ஆடிக்கொண்டுள்ளனர் எஸ்எல்ஆர். வைராபாளையம் ஏழு. பத்து எட்டு. வைராபாளையம் எட்டு, எஸ்எல்ஆர் பத்து. பால்காரர் நினைவு அன்னமார் கோயில் உழவன் SPORTS வேளாங்குட்டை. எஸ்எல்ஆர் பத்து, வைராபாளையம் எட்டு. எதுவுமே எஸ்எல்ஆர் பத்து, வைராபாளையம் எட்டு. பதினொன்று எட்டு. Time out for Arachalur. Second half first time out. Palkarar நினைவு அன்னமார் கோயில் உழவன் SPORTS வேளாங்குட்டை. இவ்வாட்டம் முடிந்த மறுகணம் களங்காண வேண்டிய அணிகள் பால்காரர் நினைவு அன்னமார் கோயில் உழவன் SPORTS வேளாங்குட்டை. அவ்வாட்டத்தை தொடர்ந்து புதிய திராவிட கழகம் அமல் பூந்துறை பிரதீப் மெமோரியல் பொள்ளாச்சி. அதனைத் தொடர்ந்து சேர் இபிபி நகர் நெப்போலியன் மொளசி. அதனையும் தொடர்ந்து எஸ்டிஏடி விழுப்புரம் ஜிஹெச்எஸ் அறச்சலூர். பதினொன்று எஸ்எல்ஆர் வைராபாளையம் எட்டு. அதனைத் தொடர்ந்து பால்காரர் நினைவு அன்னமார் கோயில் உழவன் SPORTS வேளாங்குட்டை. எஸ்எல்ஆர் பதிமூணு, வைராபாளையம் எட்டு. மூன்று வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் எஸ்எல்ஆர், ஃபேவர் ஆஃப் எஸ்எல்ஆர். பன்னெண்டு எட்டு.
எஸ்எல்ஆர் பதினொன்று வைராபாளையம் எட்டு. எஸ்எல்ஆர் பன்னெண்டு, சாரி மன்னிக்கவும், பன்னெண்டு எஸ்எல்ஆர் வைராபாளையம் எட்டு. பன்னெண்டு எட்டு. பன்னெண்டு ஒன்பது. Time out for Vairapalayam. S L R பன்னெண்டு வைராபாளையம் ஒன்பது.
Last five minutes. Both team captain, last five minutes.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இரண்டு அணிகளின் கேப்டன் கவனத்திற்கு. எஸ்எல்ஆர் பன்னெண்டு வைராபாளையம் ஒன்பது. மூன்று வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் எஸ்எல்ஆர் பாடுமின் அறச்சலூர் அணியினர். இரு அணியிலும் தலை சிறந்த அணி. ஆனா பன்னெண்டு ஒன்பது, வைராபாளையம் ஒன்பது. பதிமூணு ஒன்பது. பால்காரன் நினைவு அன்னமார் கோவில் உழவன் SPORTS வேளாங்குட்டை. எஸ்எல்ஆர் பதிமூணு வைராபாளையம் ஒன்பது. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். பதிமூணு ஒன்பது. இவ்வாட்டம் முடிந்த மறுகணம் களம் காண வேண்டிய அணியில் பால்காரர் நினைவு அன்னமார் கோவில், உழவன் SPORTS வேளாண் வேளாங்குட்டை. தம்பி ரெண்டு டீம் கொஞ்சம் ரெடி ஆகிக்குங்கப்பா. அதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணியில் புதிய திராவிட கழகம் அவல் பூந்துறை, பிரதீப் மெமோரியல் பொள்ளாச்சி. எஸ்எல்ஆர் பதிமூணு, எஸ்எல்ஆர் பதிமூணு, எஸ்எல்ஆர் பதினான்கு, வைராவளையம் பதினொன்று. எஸ்எல்ஆர் இரண்டு டைம் அவுட் ஓவர் பா தம்பி captain. S L R two time out over. S L R பதினாலு, வைராவளையம் பதினொன்று. எஸ்எல்ஆர் எஸ்எல்ஆர் பதினாலு, வைராவளையம் பதினொன்று. மூன்று எட்டு புள்ளியில் முன்னிலையில் எஸ்எல்ஆர் பதினாலு பதினொன்று. Any one of you. பதினாலு பதினொன்று, பதினாலு பதினொன்று. பால்காரர் நினைவு அன்னமார் கோயில், உழவன் SPORTS வேளாங்குட்டை. தம்பி டீம் ரெடி ஆகி கிரவுண்டு பக்கத்துல வாங்கப்பா.
Last two minute.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம் தம்பி, கிரவுண்டுக்கு பக்கத்துல வாங்க.
பால்காரன் நினைவு அன்னமார் கோயில்.
பால்காரர் நினைவு அன்னமார் கோயில், உழவன் SPORTS வேளாங்குட்டை. தம்பி கிரவுண்டுக்கு பக்கத்துல வாங்க தம்பி. பதினஞ்சு பதினொன்று, எஸ்எல்ஆர் பதினைந்து, வைராவளையம் பதிமூன்று.
எஸ்எல்ஆர் பதினைந்து, வைராவளையம் பதினொன்று. பதினஞ்சு பதினொன்று, நான்கு வெற்றி புள்ளி முன்னிலையில் எஸ்எல்ஆர் பாடுமீன் அறச்சலூர் அணியினர். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். பதினஞ்சு பதினொன்று, பதினஞ்சு பதினொன்று. எஸ்எல்ஆர் பதினஞ்சு, வைராவளையம் பதினொன்று. பதினஞ்சு பதினொன்று, பதினாறு பதினொன்று, பதினாறு பதினொன்று,
தள்ளி விடுப்பா.
பதினாறு பதினொன்று,
அட போப்பா, ஏப்பா. ம்.
பத்தொன்பது பதினொன்று. இவ்வாட்டத்தில் எஸ்எல்ஆர் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.